ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
ரெண்டு பேரையும் வெட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவான். அவன் மாமன் அவ்வளோ தானே 7 வருஷம் பழகுதான். அவன் எழுதிக்க மாட்டாள் என் பையன்கிட்ட. என் பிள்ளை வெட்டுதிய ஓ மவதானே போன் பண்ணி கூட்டு கூட்டி என் பிள்ளைய வந்து.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் கவின்குமார். 26 வயதான இவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படித்து முடித்துவிட்டு சென்னையில் உள்ள ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இவரும் Nellai யைச் சேர்ந்த Police தம்பதியின் மகளும் பள்ளி பருவத்திலிருந்தே காதலித்து வந்துள்ளனர். ஆனால் Kavin பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இந்த காதலுக்கு அப்பெண்ணின் வீட்டில் கடுமையான எதிர்ப்புகள் இருந்து வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட பெண்ணின் தந்தை சரவணன், தாய் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மணிமுத்தாறு பட்டாலியன் போலீசில் சப் இன்ஸ்பெக்டர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்களுக்கு 24 வயதில் சுர்ஜித் என்ற மகனும் உள்ளார். தன்னுடைய அக்காவை ஒரு பட்டியலின இளைஞர் காதலிக்கிறார் என்ற ஆத்திரத்தில் கடந்த 27ஆம் தேதியன்று Nellai வந்திருந்த கவின்குமாரை கண்களில் மிளகாய் பொடி தூவி கொடூரமாக வெட்டி கொலை செய்தார் சுர்ஜித். இந்த ஆணவ கொலை சம்பவம் தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கவினை நான் தான் கொலை செய்தேன் என கூறி சுர்ஜித் காவல் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் போலீசார் அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். அதே போல கவின்குமார் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் Police தம்பதியை சஸ்பெண்ட் செய்து அவர்கள் இருவர் மீதும் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே தனது மகன் கொலை செய்யப்பட்டது குறித்து கவினின் தந்தை சந்திரசேகர் கூறுகையில், என் மகனை வெட்டினவங்க அவருடைய மகளையும் வெட்ட வேண்டியதுதானே, 7 வருஷமா பழகி இருக்காங்க, அப்படி செஞ்சிருந்தா என் கண்ணில இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது. மாவட்ட Police எஸ்பி நினைச்சிருந்தா அவர்களை உடனே பிடிச்சிருக்கலாம். எங்களை மட்டும் நடுராத்திரில வந்து தூக்கிட்டு போறாங்க. எங்க பிரச்சனைக்கு தீர்வு காண திருமாவளவன் நாளைக்கு வராரு. எங்க பிரச்சனை பாராளுமன்றம் வரை ஒலிக்கும் என ஆவேசமாக கூறியுள்ளார். இந்நிலையில் சுர்ஜித்தின் பெற்றோரை கைது செய்ய வேண்டும், வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கவினின் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்தனர். இதையடுத்து Kavin குடும்பத்திற்கு தமிழக அரசின் சார்பில் 6 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதற்கான காசோலையை அவரது பெற்றோரிடம் வழங்குவதற்காக அதிகாரிகள் சென்றனர். ஆனால் குற்றவாளியின் பெற்றோரை கைது செய்தால் மட்டுமே நாங்கள் நிவாரணத்தை ஏற்றுக்கொள்வோம் என கூறி நிவாரணத் தொகையை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எங்களுக்கு நிவாரணம் வேண்டாம், நீதிதான் வேண்டும். கொலைக்கு முக்கிய காரணமான சுர்ஜித்தின் பெற்றோரை கைது செய்யாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என கவினின் பெற்றோர் கூறியுள்ளனர். இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கவினின் தந்தையை செல்போனில் தொடர்பு கொண்டு பேசிய போது, ஐயா, எங்களுக்கு 1 கோடி பணம் கொடுத்தாலும் வாங்க மாட்டோம் ஐயா, எங்களுக்கு நீதி தான் வேணும் என தெரிவித்தார். அதே போல கொலை செய்யப்பட்ட Kavin தனது நண்பர்களுடன் சிரித்த முகத்துடன் சுற்றித் திரியும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பார்ப்போரை கண்கலங்க வைக்கிறது.
பையன் பழகுனால அவன் மவளை வெட்ட வேண்டியதானே. மவளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்கவே மாட்டோம். அவன் மவனை அவ்வளவு தானே. 7 வருஷம் பழகுதான் அவன் எழுந்திருக்க மாட்டான் என் பையன்கிட்ட. ரெண்டு பேரையும் வெட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவான். சரி பரவாயில்லன்ட்டு. அவன் மவளை மட்டும் வெட்டமா? அவன் மவளை வெட்டி இருந்தா நான் பாராட்டி இருப்பேன். என் பையன் சேர்த்தாலும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது எனக்கு. நீ அவளை வெட்டுவான் மவளை இல்லையே, ஒரு சொட்டு கண்ணீர் வராது என் கண்ணுல. சந்தோஷம், ரைட்டு. கீதா மேடம் பிடிக்கும்ல நீங்க. எஸ்சினாலே நைட்டு 12 மணி தட்டி கிளவியில வந்து தூக்கிட்டு போறியா? ஒரு இன்ஸ்பெக்டர் அவன் எஸ்என்னாப்ல நீ தூக்க முடியல. அவன் எங்க ஒளிஞ்சிருப்பான்? ஒரு எஸ்பி போன அடிக்கும் போது அவன் ஓடி வந்து வருவான்ல. அவன் தலைமறைவு தலைமறைவு என்ன தலைமறைவு? திருட்டு போய் அவன் எங்க ஜாதிக்கா விரோதி அவன். அது என்ன வந்தாலும் பரவாயில்ல சார். தலைவர் திருவள்ளுவர் நாளாருக்கு வாரண்டுக்காரு சட்டம் அங்க பாராளுன்னு ஒழிப்பேன் மேடம். என் பையன் பையன் ஐக்கிய அப்படியே கொண்டு போவானா. அவன் மவளை வெட்ட நீ அவன் மவளை வெட்டு, நான் பாராட்டுவேன். அந்த மட்டும் அவன் வீட்டுல வச்சிருக்கான். அவன் மவளை வெட்டேன், என் பிள்ளை வெட்டுதிய. ஓ மவ தானே போன் பண்ணி கூட்டு கூட்டி என் பிள்ளைய வந்து இருக்கா.
அதாவது எங்கள் ஊர் வந்து ஆர்வமங்கலம். இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆணவ கொலை, இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு பையனை, Kavin ஒரு பையனை இன்ஜினியரிங் முடித்து டிசிஎஸ் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான். இந்த மாதிரி அவனை வந்து அந்த Love பண்ணுற பொண்ணு வந்து வர சொல்லி குடும்பத்தோடு சேர்ந்து அவனை கொடூரமாக கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலையை கண்டித்து நாங்களும் ஒரு காலையில் 8 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கு உண்டான தீர்வே கிடைக்கல. அதுக்கப்புறம் 3 மணிக்கு நேரம் முக்காணி ரவுண்டானால வந்து நாங்கள் ஒரு 200 பேர் இருப்போம், வந்து மறியல் பண்ணணும். நாங்கள் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரமாக மறியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஏன்னா டிஎஸ்பி, திரும்ப ஏரல் இன்ஸ்பெக்டர் மேடம், திரும்ப அவங்க ஏசி எல்லோரும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 24 ஹவர்ஸில் நான் இதுக்கு வந்து அந்த காவல்துறை அதிகாரி எஸ்ஐயும் அந்த ஹஸ்பண்டும் அவங்க ஒய்ஃபும் 2 பேருமே எஸ்ஐ, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறோம். சரவணன், அவங்க ஒய்ஃப் பேர் வந்து கிருஷ்ணவேணின்னு நினைக்கிறேன். அவங்கள கிருஷ்ணவேணி அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு 24 மணி நேரத்தில் அரெஸ்ட் பண்ணுறோம், நாங்கள் வந்து இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதை நம்பி தான் நாங்கள் கலைஞ்சி போகிறோம். ஆனால் இதே மாதிரி நாங்கள் வந்து இதுக்கு தீர்வு கிடைக்காம நாங்கள் வந்து எங்கள் தம்பியோட பாடி வந்து நாங்கள் வாங்க மாட்டோம்.
24 மணி
ஆனால் 24 மணி நேரத்தில் அவங்க வந்து எங்களுக்கு தகுந்த இது பண்ணலை, அவங்கள அரெஸ்ட் பண்ணலை அப்படின்னா உண்மையிலேயே கடுமையாக இருக்கும். இன்றைக்கி 50 ஊர் தான் வந்திருக்கோம். நாளைக்கு எங்கள் சுற்றுலாரம் 100 ஊர் 200 ஊரை தாண்டி நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். போராட்டம் தொடரதான் செய்யுமே தவிர இது முடியாது.
பாடி வாங்க மாட்டோம்.
அரெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் பாடி வாங்குவோம், போராட்டமும் குறையும், அவ்வளோதான்.
இதான் எங்கள் சமுதாய மக்களோட கோரிக்கை.
இதுதான் எங்கள் சமுதாய மக்களோட கோரிக்கை. ஏன்னா இது வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இது எங்கே போனாலும் படிக்கிற இடத்துலேருந்து, காலேஜ்லேருந்து, வேலை பார்க்குற இடத்துலேருந்து நாங்கள் எந்த விதத்தில் குறைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. எங்களுக்கு இத்தனைக்கும் அந்த சமூகத்தை தாண்டி எங்கள் Kavin, என் தம்பியோட குடும்பம், எங்கள் குடும்பம் தான் பெரிய லெவலில் இருக்குது. இதுதான் என்னோட கோரிக்கை. அவங்களோட எல்லாத்துலேயும் ஒசந்து தான் இருக்கும், எதுலையுமே குறைஞ்சு கிடையாது. நாங்கள்.
உங்கள் பேர்?
என் பேர் பாலா. நான் தான் ஆறுமுகத்தோட தலைவர். நான் தான்.
எதன் அடிப்படையில் மறியல் போராட்டத்தை நிப்பாட்டிருக்கீங்க?
அவங்க வந்து டிஎஸ்பி, ஏசி, டிசி எல்லாரும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 24 ஹவர்ஸில் நாங்கள் அவங்கள வந்து கைது பண்ணி நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ தற்சமயத்துக்கு நாங்கள் இதை தள்ளி வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
அண்ணா, நம்ம நாளைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். நம்ம சாயந்தரம் 4 மணிக்கு. அண்ணா, கட்சி சார்பா நாளைக்கு, கட்சி சார்பா நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்குண்ணே. ஏரல் பகுதி, ஏரல்ல. ஏரல்ல ஏரல்ல. சரி, வர சொல்லுங்கண்ணே. சொல்லுங்கண்ணே. நாங்கள் ரெடி பண்ணிடுவோண்ணே. நாங்கள் ரெடி பண்ணிடுவோம். அண்ணியண்ணே வர சொல்லுங்க, நாளைக்கு ரெடி பண்ணிடுவோம். நான் பர்மிஷன் லெட்டர் கொடுத்துட்டேன், இன்னைக்கு வந்து கொடுக்குறேன். சரிண்ணே சரிண்ணே. இல்லைண்ணே, இன்னி தான் பண்ணுறாங்க அவங்க. நம்ம நாளைக்கு 4 மணிக்கு வச்சாச்சு, தகவல் சொல்லி செய்தி போட்டோம். நீ Tirunelveli யில் பண்ணுறாங்க சிபிஎம் வந்து.
1ஆம் தேதி என்ஆர்சி புதுக்கோட்டை வராரு.
ஆமாம், நாளைக்கு வேணா அண்ணனை வர சொல்லுங்கண்ணே. நாளைக்கு நாங்கள் 4 மணிக்கு ரெடி பண்ணிடுவோண்ணே. மெசேஜ் உங்களுக்கு போட்டு விட்றோம் அண்ணே. ஆ சரிண்ணே சரிண்ணே. ஐயா வந்து என்ன ஒரு நிமிஷம் பேசுங்க
ஐயா ஐயா
பேசுங்க.
ஐயா சரியா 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 சரியா. இந்த பணம்லாம் நான் ஒன்றும் வாங்க மாட்டேன் ஐயா. இல்லையா, அதில் அவன் ஒரு கோடி இருந்தாலும் வாங்க மாட்டேன் ஐயா. சரி சரியா சரியா சரி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.